அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த விஷயத்தை கொஞ்சம் கவனிங்க. இப்போ கற்றல் உபகரணங்கள் 6,000 ரூபாய்க்கு கொடுப்பணும்னு சொல்லி Ministry of Finance, Planning and Economic டெவலப்மெண்ட்ங்கிற ஒரு அமைப்பினூடாக அரசாங்கத்தால் இந்த ஃபோம் ஒன்று, ஃபோம் இல்லை, அஸ்வெசும உள்ள ஆட்களுக்கு மாத்திரம்தான். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. அஸ்வெசும உள்ள சில்ட்ரன், இந்த போட்டிருக்காங்க 6,000 stationery allowance for scholarship என்று சொல்லி அவங்க பேங்க்கில் தான் இந்த காசை போடுவாங்க. அஸ்வெசும இருக்கிறார்கள் எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. அப்போ அதால் நீங்கள் எல்லாரும் நினைச்சுக்கொள்ளுங்க, உங்கள் எல்லாருக்கும் இல்லை இது. அதை அவங்க சொல்கிறாங்க, எப்போ கொடுக்க, அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்களாம். இதன்படி பாடசாலை கல்வி பெறுகின்ற அஸ்வெசும பயனாளி குடும்பங்களின் மாணவர்களுக்காக ஒரு மாணவனுக்கு 6,000 ரூபாய் கற்றல் உபகரணங்கள் கொள்வனவுக்காக கொடுப்பனவை வழங்குவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு வேறாக்கப்பட்டுள்ளதுடன் அஸ்வெசும வங்கி கணக்குகள் மூலம் செலுத்துவதற்கு திறைசேரி ஏற்பாடுகளை மேற்கொண்டுள்ளது என்பது இந்த செய்தி. அப்போ இந்த செய்தியில் என்ன விளங்குதுண்டா, 6,000 ரூபா படி ஒரு மாணவனுக்கு அவங்க அஸ்வெசும கணக்கு இருக்கிற, அஸ்வெசும அக்கௌண்ட் இருக்கிற ஆட்களுக்கு அவங்க பேங்க்கில் டிபாசிட் பண்ணுவாங்களாம்னு சொல்லியிருக்காங்க. எப்போ டிபாசிட் பண்ணுவாங்கங்கிறத இது வரைக்கும் இல்லை தகவல். அதுபோல தான் இன்னும் ஒரு 2025ஆம் ஆண்டும் புதிய மாணவர்களை அவங்க சேர்த்து கொள்றதுக்கு அவங்களுக்கும் 6,000 ரூபாட கற்றல் உபகரணங்களை கொடுக்கப்படும் என்று சொல்லி கல்வி அமைச்சு வழங்குவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த விஷயம், இந்த ஹைலைட் பண்ணி காட்டுற இந்த விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க, அவங்களும் அதை செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. இது சம்மந்தமாக எல்லாரும் இது செய்து கொள்ள தேவையில்லை. இந்த தகவல் ஒன்றை தரணும்ன்றதுக்காக வேண்டி நான் உங்களுக்கு தாரேன். ஆனால் இதுதான் இதில் இஷ்யூ வந்து என்னென்னா, மூன்று மொழியிலையும் இந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த இதில் நீங்கள் இது மாதிரி பயன்பெற்று கொள்ளலாமா? சரி, என் மேலதிக தகவல் ஒன்று வேணுமெண்டா கோல் எடுக்க வேணாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். 077 366 46 19க்கு மெசேஜ் அல்லது வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டு வச்சிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன்.